Praise the Lord. நான் வந்து ஒரு மருத்துவ டாக்டர். என் பேர் ஜோஷிதா. எனக்கு ஒரு தெரிஞ்ச சிஸ்டர் என் சர்ச்சுக்கு வராங்க. அவங்க பேர் சிஸ்டர் கலா. அவங்க கூட என்னோட வாழ்க்கை சம்மந்தப்பட்ட சில காரியங்களை நான் கலந்து பேசினேன். அது மூலியமாக அவங்க வந்து நம்ம டாக்டர் சுமிதா அம்மாவுக்கு ஒரு ப்ரேயர் ரிக்வெஸ்ட் வைங்க அப்படின்னு சொன்னாங்க. என்ன காரியங்கள்னால், நான் வாழ்க்கையில் நிறையா தோல்விகளை சந்தித்தேன். சில காரியங்களுக்கு வந்து எனக்கு பதில் கிடைக்கல. ஏமாற்றம், மனிதர்கள் மூலமாக சில ஏமாற்றங்கள், அப்புறம் விடுதலை இல்லாத காரியங்கள், ஒரு ஆன்சர் இல்லை. என்னோட வாழ்க்கைக்கு எப்படி நான் வந்து சாப கட்டுகளிலிருந்து விடுதலை பெறணும், ஒரு வெற்றி வாழ்க்கை வாழணும், ஆண்டவருக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை வாழணும், அடுத்தது ஒரு பரிசுத்தமான வாழ்க்கை வாழணுங்கிறதுல எப்படி நான் வந்து வெற்றி பெற்று ஆவியானவரோட வார்த்தையை கேட்டு ஆவியானவரோட வழி நடத்துறதுல என் வாழ்க்கை நான் வாழணுங்கிறதுல வந்து ஒரு வாஞ்சியாக இருந்தேன். அது நிமித்தம் வந்து நான் டாக்டர் சுமிதா அம்மாவுக்கு ஒரு ப்ரேயர் ரிக்வெஸ்ட் நான் வாய்ஸ் நோட் மூலியமாக நான் அவங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பினேன். ஒரு 2 நாள் கழித்து அவங்க கால் பண்ணி அவங்க நிறையா காரியங்கள் என்னோட கடந்த வாழ்க்கையை பற்றி சொன்னாங்க. அது எனக்கு ஒரு அதிர்ச்சியாக இருந்தது. ஏன்னா இது ஆண்டவர் மட்டும்தான் அவங்களுக்கு வெளிப்படுத்த முடியும். ஏன்னா நான் அவங்கக்கிட்ட சொல்லாத காரியத்தை அவங்க என்கிட்ட எப்படி சொல்ல முடியும்? இதில் ஆண்டவர் தான் வந்து வெளிப்படுத்தினார். ஸோ அதுக்கு பிறகு அவங்கள சந்தித்து நான் வந்து ஜெபத்துக்குள்ளே வரணும் அப்படின்னு சொல்லி நான் நிறையா வாஞ்சியாக இருக்கக்குள்ள அவங்க இன்றைக்கி எனக்கு டேட் கொடுத்தாங்க. ஸோ இன்றைக்கி நான் வந்தேன். மறுபடியும் ஆவியானவர் ஆண்டவர் வந்து அவங்கக்கிட்ட நிறையா காரியங்கள் என்னோட கடந்த வாழ்க்கையை குறித்தும் என்னோட வரக்கூடிய வாழ்க்கையை குறித்தும் வெளிப்படுத்தினார். அதுவும் எனக்கு வந்து ஒரு அதாவது சந்தோஷத்தை கொடுத்துச்சு. அடுத்தது அம்மா வந்து ப்ரே பண்ணுறதுக்கு உட்கார சொன்னாங்க. ப்ரே பண்ணக்குள்ள ஆண்டவர் மறுபடியும் நிறையா காரியங்களை வெளிப்படுத்தினார். வெளிப்படுத்திட்டு அவரோட முகத்தை, கல்வாரி காட்சி, அந்த முள்முடி காட்சி முகத்தை அவர் வந்து எனக்கு கண் முன்னால் வந்து வெளிப்படுத்தினார். வெளிப்படுத்திட்டு அம்மா ப்ரே பண்ணாங்க. அம்மா ப்ரே பண்ணக்குள்ள என்னோட கடந்த கால வாழ்க்கையில் உள்ள பாவங்களும் சரி சாபங்களும் சரி அப்படியே ஒரு எப்படி நீங்கள் ஒரு நொடியில் அப்படியே வைப் அவுட் பண்ண மாதிரி ஒரு காட்சி எனக்கு பார்த்தேன். வைப் அவுட் மாதிரி ஆண்டவரோட முகம் அப்படியே என் சைடில் அப்படியே நின்றுக்கிட்டே இருக்கிறாரு. அந்த நேரத்தில் வந்து எனக்கு ஒரு வெள்ளை அங்கி அப்படியே என்னைய ஃபுல்லாக என் மேலே போட்டு எனக்கு அப்படியே வந்து என் உடம்பு ஆடுது. ஆனாலும் ஒரு யூஸ்வலி எலக்ட்ரிக் ஷாக் எதுவும் வச்சாதான் வந்து ஒரு நபரோட உடம்பு அப்படியே ஆடும். எனக்கு என்னது உடம்பு என்னை அறியாமலே என் உடம்பு அப்படியே ஆடுது. நான் கண்ணீரோட அப்படியே வந்து அந்நிய பாஷையில் பேசுகிறேன். நானும் வந்து ஆண்டவர் என்னோட பாவங்கள் என்னோட சாபங்கள் எல்லாத்தையும் எடுத்து போட்டுட்டாருங்கிற ஒரு சந்தோஷம், மகிழ்ச்சி. என் உடம்பு அப்படியே ஒரு லைட்டாக ஆயிட்டு, என்னது அப்படியே எல்லாமே ரிலீஸ் ஆயிட்டு ஒரு எனக்கு ஃபீலிங். ஸோ எனக்கு வந்து அப்படியே இதுக்கு பிறகு வந்து ஆண்டவர் என்னை வழி நடத்த போகிறாரு, ஆண்டவர் என்னோட பாவங்கள் எல்லாத்தையும் மன்னிச்சிட்டாரு, சாபங்கள்லேருந்து என்னை விடுவிச்சிட்டாருங்கிற ஒரு சந்தோஷத்தோட ஒரு லைட் பாடியோட நான் வந்து இந்த சாட்சியை சொல்கிறேன். ஏன்னா ஆண்டவர் வந்து இப்படி என் மேலே பிரியமாக இருப்பாருன்னு நான் வந்து எனக்கு அப்படி ஒரு சந்தோஷம். கர்த்தரோட நாமத்துக்கு மட்டுமே மகிமை. Praise the Lord.